சந்தனந்திமிர்ந்தனைந்து குங்குமம் கடம் விலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். சந்தனந்திமிர்ந்தனைந்து குங்குமம் கடம் விலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும். தண்டையஞ்சிலம்பலம்ப வெண்டையஞ்சலஞ்சலென்று சஞ்சிதஞ்சதங்கை கொஞ்ச மயிலேறி. தண்டையஞ்சிலம்பலம்ப வெண்டயம் சலஞ்சலென்று சஞ்சிதஞ்சதங்கை கொஞ்ச மயிலேறி. திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்தனென்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே. சிந்தையங்குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. சிந்தையங்குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தளிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தளிந்திடும்ப கண்டன் அங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக. அம்ப கும்பனுங் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. அம்ப கும்பனுங் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்ட மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் வரன்ற நண்பில் வந்த குமரேசா. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் வரன்ற நண்பில் வந்த குமரேசா. இந்திரம் பதம் பெரண்ட தம்பயங்கடிந்த பின்பு என்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரம் பதம் பெரண்ட தம்பயங்கடிந்த பின்பு என்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. என் சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. என்கணங்கமர்ந்திருந்த பெருமாளே செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே.